சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ டிக்கெட்ஸ் வாங்கிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்க கோபிச்செட்டிப்பாளையம் குள்ளம்பாளையத்தில் இருக்க indiancircus தான் வந்திருக்கோம். இது ஜனவரி 31 டு பிப்ரவரி 24 வரைக்கும் நடக்குது. டிக்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 100, 150, 200. கொடுத்த காசுக்கு இது ஒர்த்து தான். 2 ஹவர்ஸ் எப்படி போச்சுன்னே தெரியல. இல்லை 20 ஆக்ட்ஸ் பண்ணுறாங்க. இது ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. இல்லை ஒட்டகம், குதிரை, நாய்க்குட்டியில் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. இப்போ இந்த டிக்கெட்ஸ் எப்படி வாங்கணும்னு சொல்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர்த்த சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு உங்கள் நம்பரையும் வந்து இந்த மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. நான் உங்களுக்கு டிக்கெட்ஸ் தரேன். ஃபைனலாக அங்கே வந்து சுட்டீஸையும் வந்து விளையாட வச்சாங்க. அது வந்து ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக இருந்துச்சு. ஷோ டைமிங் பார்த்திங்கன்னா 1 மணி, 4 மணி, 7 மணி. இங்கே உட்காட்ட இடத்துலையே பாப்கார்ன் வரும். ஜஸ்ட்டு 50 ருபீஸ் தான்.